நாங்கள் இந்த கல் இதில் இருக்கிற செப்டிக் டேங்கில் அங்கத்தவர்கிட்ட கல்லை நேரடியாக அதுக்குள்ளே எடுத்து வயர் மூலமாக போத்தில் விடுவோம். போத்தில் விட்டு அந்த மேசையில் மெஷின் இருக்குது போத்தில் அடிக்கிறதுக்கு. அந்த அதில் போத்தில் மூடி அடித்து அங்கே பெட்டியில் எடுத்துட்டு இஞ்சால ஃபேன் இருக்கு கொதிக்க வைக்கிறது. அதில் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு போத்தில் அதுக்கு அடுக்குவோம். அடுக்கி அது ஒரு கொதிநிலைக்கு வந்ததுக்கு பிறகு அதுக்கு ஒரு அளவு இருக்குது. அந்த கொதிநிலை வந்ததுக்கு பிறகு அந்த கொதிநிலையிலிருந்து வெளியில் எடுப்போம். வெளியில் எடுக்கிற நேரம் சில நேரம் போத்தில் வடித்து எங்களுக்கு சேதத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு நிலப்பாடுகளும் இருக்குது. ஆக அதுக்காக பாதுகாப்பான சில வழிமுறைகள் எங்கள்கிட்ட இன்னும் இல்லை. நாங்கள் தான் மனுவலாக தான் செய்கிறோம். வந்து பாரம்பரிய முறையில் தான் இதை செய்து கொண்டிருக்கிறோம். மெஷினரி என்ற
இந்த வருஷத்துல முடிஞ்சிருமோ?
இது முடியுமன்றது சாத்தியம் இல்லை. ஏனென்றால் அது சொறிகள் கூட இருக்கும் இந்த விற்பனை குறையும். வேறு சங்கக்காரர் தங்களுக்கு கல் குறை வந்து எங்கள்கிட்ட எடுத்தால் எங்களுக்கு குறை. இப்போ அவர் 30,000 40 20,000 10,000 கொண்டு அப்படி எடுத்தாங்கன்னா எங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி எடுத்து கொண்டு கொடுக்கலாம்.
இப்போ எவ்வளோ ஸ்டோர் வரும்
எங்களுக்கு இப்போ 40க்கு மேலே வந்து 48 50க்குள்ள.
இப்போ கன நாளாச்சு அடிச்சு?
இப்போ ஒரு மாதத்துக்குள்ளான், கடைசியாக ஒரு மாதத்துக்குள்ளான் வரும். நாங்கள் அடுத்து கடைசியாக அடிச்சு.
ஏற்றுமதி செய்யலாம்.
இல்லை, இது கூட ஏற்றம். அவை ஓகேண்டா இது கூட ஏற்றலாம். அவைக்கு செட் ஆகும், இதை கொண்டு போகலாம்ண்டா அது ஓகே, அதில் பிரச்சனை இல்லை. கல் இனி வேறு வேறு போத்தில் மாற்றி எடுக்கிறது கூட அதில் அந்த ஸ்ட்ரென்த் இல்லாமல் போடும் இந்த மாற்ற.
அது சரி. இது அவிக்கிறதால அந்த கலர் மாறுதானே?
இல்லை, கலர் மாறுறது இல்லை, அது அப்படியே இருக்கும். அது ஒரிஜினலாக அப்படியே இருக்கும். மண்டி கீழே போனோன்னா அந்த தெளிவாக இருக்கும். அவ்வளோ. மண்டியை கலக்கி விட்டால் அது ஒரிஜினல் கல் மாதிரியே இருக்கும்.
இந்த உணவு 300 விற்கிறாங்க. அங்கே சாக்கள் எடுத்தா.